முதல்ல ஆணி மாதத்துல என்ன கிரக என்னென்ன கிரகங்கள் ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத அடிப்படையில் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி பார்க்கும் போது இந்த மாத துவக்கத்துல என்ன நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா மகர ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு ராசிக்கு நான்காம் இடத்துல நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ஒரு நல்ல விஷயம் குருவினுடைய பார்வை மகரத்துக்கு இருக்கு அதே போல ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணர் ரோக சஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் சூரியன் சுக்ரன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இது என்னன்னா செய்ய போகுது அப்படிங்கறத பார்க்க பார்க்க போறோம் அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது துவங்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஆணி ஒன்னாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்த கிரகம் ஆணி மாதம் ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு ஆறாம் இடமான மிதன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் இந்த மாதம் முழுக்க சூரியன் ஆறாம் இடத்துல தான் இருக்க போறார் அப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை அப்படிங்கறத பார்க்க போறோம் அடுத்ததான் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஆறு ஒன்பது கதிபதியான பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல் சோ ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி பலம் பெறது பல வகையில நன்மை சின்ன சின்ன தீமைகளும் இருக்கு அது என்னங்கிறத பார்க்க போறோம் அதே போல ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் அந்த சுக்கர பகவான் ராசிக்கு ஆறாம் இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆணி இருபத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணிக்கு சுக்கர பகவான் ஏழாம் இடமான கடகராசிக்குள்ள வந்துருவார் அதே போல ஆணி இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நான்காம் பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவமான ரிஷபராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் இப்ப செவ்வாய் ஆகி குருவோட சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை சோ இது என்னென்ன விஷயங்களுக்கு நன்மை தருது அப்படிங்கறத பார்க்க போறோம் ஓகே வந்து இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய பயிற்சி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்குது என்னன்னா ஒரு ராஜ கிரகமான முக்கியமான கிரகமான சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏழரை சனியில குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு இப்ப உங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரம் அடைகிறார் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாட்கள் அந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் பின்னோக்கி வரக்கூடிய ஒரு சூழல் சனி பகவான் வக்ரமாகி குடும்பஸ்தானத்துல தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வக்ரமாகி இருக்கார் அப்படிங்கிறது நிறைய ஏற்ற இறக்கங்களை அவங்க வாழ்க்கையில உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் நான் ரெண்டாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறது நன்மையா சார்னா ஒரு அறுபது எழுபது சதவீத நன்மை தான் இல்லைன்னு சொல்லலை அப்போ சனி வக்ரமானா என்னென்ன விஷயங்கள் மாறுதல் குறிப்பிட்ட அமைப்புகளாக மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் தனியாகவே சனி வக்ரத்துக்கு தனியாக பதிவு போடலான்ட்டு இருக்கோம் குடிச்சீக்கம் இன்னொரு நாலஞ்சு நாள் அந்த பதிவும் வந்துடும் ஸோ அதை பார்த்துட்டீங்கன்னா மகரத்துக்கு டீட்டெயில் கொடுத்துட்றேன் ஏ டு செட் மகரத்துக்கு சனி வக்ரமான என்னென்ன விஷயங்கள் பிளஸ் மைனஸ் எப்படி பார்க்கணும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறது எல்லாமே கொடுத்துட்றேன் இப்போ அதுக்குண்டான ஒரு துவக்கமா சில விஷயங்கள் பார்ப்போம் ரொம்ப முக்கியமான புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி பார்ப்போம் சனி வக்ரம் என்ன அப்படிங்கிறது ஓகே இப்போ இந்தந்த கிரகங்கள் ஆகுது சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு இப்போ இந்த கிரக நகர்வுகளை வச்சுட்டு சொல்றதுன்னா அது கோச்சார தானே எங்களுக்கு பலன் கொடுக்குமா நீங்க சொல்றது நடக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசா புத்தி கண்டிப்பா நடக்கும் தசை புத்தி அந்தரம் மூணுன்னா பார்க்க வேண்டியது இருக்கும் ஜாதகம் பார்க்கும்போது அப்படி தசா புத்தி அந்தரத்துல நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இங்க என்னென்ன வரலாம் நம்ம சொல்றோமோ அதெல்லாம் உங்களுடைய லைஃப்ல நடந்தே தீரும் மாற்றம் சொல்லாத விஷயங்கள் நான் விட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்கும் ஒரு கிரகத்துக்கு மட்டும் சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம் இப்போ சூரியன் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல போய் உட்காருது அப்படின்னா அதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பலன் சொல்ல முடியும் அத்தனையும் ஒரு வீடியோல கவர் பண்ண முடியாது இல்லையா சோ அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்களா நம்ம சொல்றோம் சோ அது உங்களுடைய லைஃப்ல கண்டிப்பா நடக்கும் ஈவன் உங்களுக்கு சூரிய தச சூரிய புத்தி சூரிய அந்தரம் அல்லது சூரியனுடைய நட்சத்திரத்துல கிருத்திகை உத்திரம் முத்திரத்துல கிரகம் என்ன தசா புத்தி நடத்தினா கண்டிப்பா சூரியனுக்காக சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடந்தே தீரும் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம சொல்ல போறோம் சோ அப்ப ஒன் பை ஒன்னா பாத்திரலாம் முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதி வம்பு வழக்கு பிரச்சனைகள் கண்டம் அவமானம் திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிக்கிறது திடீர் வருமானம் இதெல்லாம் வந்து இடம் விபத்து கண்டம் இதெல்லாமே எட்டாம் இடம் இந்த எல்லாம் தரக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டா சூரியன் உங்க ராசிக்கு அவர் என்ன பண்றாருன்னா ஆறாம் இடம் சந்தை சச்சரவு வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு அதிபதி ஆறாம் இடமான நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிற ஒரு இடத்துல குறார் சார் இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டா பாருங்க நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க அதாவது ஆல்ரெடி ஒரு பாவ கிரகம் ஒரு நன்மையை தராத ஒரு கிரகம் நன்மையை தராத பாவத்தில் போய் உட்காருது எட்டாம் அதிபதி ஒரு பாவஸ்தானத்திற்கு அதிபதி அவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார் இது வந்து நல்ல விஷயமான்னு கேட்டா கண்டிப்பா நல்ல விஷயம் தான் அப்போ தீமைகள் பெரிய அளவுல நடைபெறாது நன்மை நடக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியாது ஏன்னா அவர் அவர் அஷ்டிரமதிபதி ஆனா தீமைகள் பெரிய அளவுல நடைபெறாது கவலை வேண்டாம் இதுல கவனம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு அந்த முதல்ல சொல்லிடுறேன் தந்தை அரசாங்க அரசியல் ஊழியர்கள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அரசியல்வாதிகள் அதே போல யூனிஃபார்ம் போட்ட நபர்கள் போலீஸ் ஆர்மி இவங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்ட நபர்கள் அதே போல வந்து மாமனார் உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு மேல வேலை செய்யக்கூடிய அதிகாரி மேலதிகாரி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கிட்ட கவனமா இருங்க தேவையில்லாத விஷயங்களை நீங்க அவங்ககிட்ட பேசவும் கூடாது அவங்க ஏதாவது சொல்ற மாதிரி இருந்தால் உஷாரா கேட்டுக்கிட்டு அதுல இருந்து எப்படி நழுவி வர்றது எது சேஃப் அண்ட் செக்யூர்டான விஷயம் உங்களுக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பேசுறது நல்லது இந்த சர்க்கிள் இருக்கக்கூடிய கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக நடந்துக்கணும் இல்லை அப்படின்னா தேவையில்லாத எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் கண்டிப்பாக வரும் தேவையில்லாத எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் முக்கியமாக மேலதிகாரிகள் மேலும் மூலமாகவும் மாமியார் சாரி மாமனார் தந்தை இந்த இந்த உயிர்காரத்துவங்கள் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் தொந்தரவுல கொடுக்கும் சோ இந்த நபர்கள்ட்ட கவனமா இருக்கணும் அப்படிங்கறத சொல்லுது அதே போல நீங்க யார பெருசா மதிக்கிறீங்களோ யார் தலைவர் யார் முன்னாடி நிக்கிறாங்க யாரு வந்து எல்லாத்துக்கும் லீடரா இருக்கிறாங்க அப்படின்னு யார நினைக்கிறீங்களோ அவர்கள்கிட்ட எதிர்ப்ப சம்பாரிச்சுக்குவீங்க தேவையில்லாம முகம் கொடுத்து பேசாம கொஞ்சம் வாய் சவடால் பேசி அவன்கிட்ட எதிர்ப்ப சம்பாரிச்சுக்குவீங்க தலைவர்களினுடைய எதிர்ப்பு அதிகாரிகளுடைய எதிர்ப்பு நம்மளுக்கு வர்றதுக்கு காத்திருக்கு கவனம் வேணும் அஷ்டமாதிபதி எதிரிகள் அப்படின்னு யார் இருந்தாலும் சரி நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எந்த எதிர்ப்புகள் எப்படி இருந்தாலும் அத்துணை எதிர்ப்புகளையும் இந்த மாதம் சரி செய்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை அந்த தெய்வம் உங்களுக்கு தருகிறது எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அந்த எதிர்ப்பு எல்லாம் காலி பண்ணிடுவீங்க எதிர்ப்புகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது நிறைய போராட்டத்திற்கு பின்பு அந்த வேலை கிடைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்லா பாருங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய தனித்திறமை தனித்துவம் அப்படி துண்ட தனியா தெரிய போகுது சொல்ற நல்ல விஷயம் இன்னும் பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா இந்த கவர்மெண்ட்ல லோன் கேட்டு அழிஞ்சிட்டு இருப்போம் இல்லையா இப்போ அரசாங்க அமைப்புகள்ல இல்ல அரசாங்கத்தினுடைய டையப்பில் இருக்கக்கூடிய பேங்கோட ஒரு விஷயங்கள்ல லோனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் அது உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகி கைக்கு காசு வர்றதுக்கு உண்டான வேலைகள் நடக்கும் அதற்கு இந்த சூரிய பகவான் அனுகிரகம் செய்வார் முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறதுக்கு வாய்ப்பு கிட சொல்லுது ஸோ அது நல்ல விஷயம் ஸோ இது பாசிட்டிவ் அடுத்ததா பாருங்க ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கொஞ்சம் வேலை அதிகரிக்கும் அதாவது எட்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை பன்னெண்டு மணி நேரம் எடுத்துட்டு போகும் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண முடியாது ஒரு வேலையை ஃபுல் ஃப்ளட்ஜாக கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அது முடியாது கொஞ்சம் தாமதப்பட்டு நடக்கும் அதே போல் உங்க உடலில் கண் தலை முதுகு மேல் வயிறு இதில் வந்து கவனம் வேணும் இது கொஞ்சம் பெயின் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரிங்களா கண் கண்ணாடி பயன்படுத்துறீங்கன்னா மறக்காம ரெகுலராக பண்ணுங்க இல்லை ஒரு பத்து நாள் ஒரு ஒரு வாரம் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க தலை அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய கண்ணினுடைய அந்த பவர் இல்லையா அது கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ கண்கண்ணாடி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் அது சரியாக பயன்படுத்துங்க கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை இந்த காலகட்டம் எடுத்துக்கிறது நல்லது சரிங்களா அதே போல் உடல் சூடினால் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உடல் சூடு அதிகரிக்கிறதுனால பார்த்து ஸோ இந்த சூரியன் ஆறாம் இடத்துல இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் ஓகே இந்த காய்ச்சல் உடல் சூடுனால சின்ன தொந்தரவுகளும் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு உண்மையாவே ஒரு லாங் லாங் டைம் பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி எல்லாம் கிடையாது நாலாம் அதிபதி செவ்வாய் பலமா இருக்கிறாரு அதனால ஆரோக்கியத்திற்கு எந்த குறையும் இல்லை அப்படிங்கறத சொல்லுது செவ்வாயை பத்தி பேசும்போது போது இன்னும் அதை டீட்டெயில்டா பேசலாம் இப்ப சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை விஷயங்கள் நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு ஏன்னா அவர் அஷ்டமா அதிபதியும் கூட அடுத்ததான் சூரியனை பார்த்தாச்சு அதுக்கப்புறம் புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது கதிபதி முதல் பதினைந்து நாட்கள் ஆணி பதினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் உங்க ராசிக்கு ஆறாம் பாவத்திலே இருக்கார் முன்னையும் சொன்ன மாதிரி கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதோ கடனுக்காக முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதோ இது எல்லாமே இருக்கும் சோ அதுல எந்த மாற்றமும் இல்லை இரண்டாவதா ரெண்டாவதா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் வேலையில உங்களுக்கு ஒரு புது விதமான அணுகுமுறைகளை ஏற்படுத்துவார் சில நபர்களுக்கு வெளியூர் வளிமாநிலம் சென்று வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் இல்லை வெளியூர் வளிமானத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சக்சஸ்ஃபுல்லா அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்தபடியா பாத்துட்டீங்கன்னா அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் ஆணி மாதம் பதினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஏழாம் இடத்துல ஆறு கோடியோ ஒன்பது குடியவா இருப்பது அந்த அளவுக்கு சுபமான விஷயம் கிடையாது இது என்ன பண்ணணும் முதல்ல கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை கொடுக்கும் நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம் அது அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான் இருக்கும் ஆனா அதை அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேல கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டா திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்போ உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது அதே போல அவங்களுமே நம்ம கிட்ட சொல்றது வந்து நம்ம தான் சொல்லுவாங்க சோ அத நம்மளும் கேட்க மாட்டோம் சோ இது ரெண்டுமே இந்த முதல் இரண்டாவது பதினைந்து நாட்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல வெளி மாநிலம் வெளிநாட்டில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது அங்க நல்லபடியாவே ஏன் பண்ணிடலாம் இந்த மாதத்துல வரக்கூடிய ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நல்ல வருமானம் வெளிமாநில நிலத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதே போல ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டிருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வருமானம் வரும் அந்த நட்சத்திரத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க அந்த டைம்ல வாங்குற ஸ்டாக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு ஸ்டாக்கா மாறும் அதை நஷ்டமாகறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கறத சொல்லுது இன்ட்ராடே அப்படிலாம் போகக்கூடாது கொஞ்சம் லாங் டைம் யூஸ்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் தர மாதிரியான ஸ்டாக் தான் வாங்க போறீங்க ஸோ அதுல எந்த மாற்றமும் இல்லை கூட்டாளிகள் கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் மனக்கசப்பும் வரும் ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க ஓகே இந்த மாதிரி இருக்கு சரி ஃபர்தரா என்ன பண்ணலாங்கிறது யோசிப்போம் அடுத்த வேலையை செய்யறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறத தெளிவா யோசிப்பாங்க ஸோ அது ஒரு நல்ல விஷயம் இப்ப புதன் ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால அத்தனை விஷயங்கள் இருக்குது அதே போல வந்து பொது ஜன மத்தியில உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் சற்று தாமதப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கறத சொல்லுது அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும் அவங்க சொல்றாங்க நாலு பேர் நாலு விதமா போட்டு நம்மளுடைய சுய சிந்தனைகளை சுய கருத்துக்களை மாற்றி சரியா சோ அதுல கொஞ்சம் கவனம் வேணும் ஆனா புதன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது ராசியை பார்ப்பார் குருவினுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது இங்க உங்களுடைய ஆற்றல் உங்களுடைய அறிவாற்றல் அளப்பரியதாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய நபர்களுக்கு அதாவது பாட்டல் எழுதுறது கவிதை எழுதுறது மியூசிக் டைரக்ஷன் பண்றது படம் எடுக்கிறது ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ப்ரொடக்ஷன்னா வந்து படம் எடுக்கிறது தான் ப்ரொடக்ஷன் கிடையாது உருவாக்கக்கூடிய அத்தனையுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னாவே அதுவே ப்ரொடக்ஷன் தான் சோ அந்த மாதிரி உருவாக்கும் துறையில இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல காலமாக இருக்கும் நல்ல அறிவாற்றல் புதுசு புதுசா சில விஷயங்களை யோசிப்பீங்க அதை அப்ளை பண்ணுவீங்க அதை சக்சஸ்ஃபுல்லா நடந்துடும் முக்கியமா டீச்சர்ஸா இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்க போதுங்க இதுவரைக்கும் நீங்க செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான அங்கீகாரம் பாராட்டுகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கு மாத இறுதியில் அடுத்ததா சுக்கர பகவான் என்ன செய்யறார் அப்படிங்கிறத பார்ப்போம் சுக்கரவன் ஐந்தாம் அதிபதி ஆறுல முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு இருக்கார் ஐநாம் அதிபதி ஆறுல இருக்குது அப்படின்னாவே குழந்தைகளுக்கு கூட வேண்டிய ஒரு காலகட்டமா இது மாறுது குழந்தைகளுக்கு உணவுகள்ல சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு டைம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் ஏன்னா சரியான உணவுகள் கொடுக்காம உணவு ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குழந்தைகளுக்கு அதே போல காதல் அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகளும் விவகாரங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் முடிஞ்ச அளவுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது அப்படிங்கிறது நல்லது புரிஞ்சுக்கிடுங்க அதே போல வந்து தொழில் வேலை சம்மந்தமான விஷயங்கள்ல இருந்த அந்த தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் வேலை சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையாட்கள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது வேலையா இருக்கு தொந்தரவுன்னா என்ன நாலு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர்த்த வச்சு வேலை வாங்க வேண்டியதாக இருக்கும் ஒருத்தர் லீவு போட்டுருவான் கரெக்டாக ப்ராப்பராக ஆள் வரவே வராது இந்த மாதம் முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு ஸோ அந்த மாதிரியான ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் மற்றபடி வேலைகள் எல்லாமே சரியாக நடந்துருமானா கண்டிப்பாக நடந்துடும் வருமானத்துல ஏதாவது தடை ஏற்படும்னா கண்டிப்பா வருமானத்திலாம் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஆனால் பத்தாம் அதிபதி தன்னுடைய திரிகோண வீட்டில் தான் போய் உட்காந்துருக்கார் அப்படிங்கும்போது வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அந்த அந்த புதன் சார் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் ஐந்து குடிவரை ஏழுல பத்து குடிவரை ஏல்ல காதல் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம் குழந்தைகள் உங்கள் பெயரை உயர்த்தும் அளவுக்கு சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது அதே போல வந்து உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கணும் இன்னும் கொஞ்சம் ரெண்டு வயசு கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும் அடிஞ்சிட்டு கூட கொஞ்சம் எல்லாம் பொருது டை அடிக்கிறது இல்லை தேவையான பொருட்களை வாங்குறது சேரீ வாங்குறது சொல் வாங்குறது வீட்டுக்கு தேவையான ஆடபுற பொருட்களை வாங்குறது சில பிறகு சில நபர்கள் வந்து கார் மீதோ பைக் மீதோ ஆசாதியமாக வந்துடும் அதை வாங்கணும் அப்படின்னு துடிச்சுட்டு இருப்பீங்க ஸோ அந்த மாதிரி எல்லாம் எண்ணத்தை இந்த சுக்கர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர்றார் அப்படிங்கிறது சொல்லுது எப்போ ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஸோ அது வரைக்கும் அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டோம் அப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டினாலும் இதனால சண்டைகளோ சச்சரவுகளோ வருதா பிரிவினை ஏதாவது வருதான்னு பார்ப்போம் அப்படிலாம் வருது இதெல்லாம் வேண்டாம் இப்போதைக்கு நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லி அதை விட்டு ஒதுங்கி இருப்போம் மாத இறுதியில் வாங்கி ஆகணுங்கிற விரிவாக தான் மனசுக்குள்ளே வந்துடும் நம்ம கொஞ்சம் அழகாகிடுவோங்க மிருகேறிடுவோம் மாத இறுதியில் நீங்கள் வேணா ஸ்டார்டிங்க்க்கும் என்டிங்க்க்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க பாருங்கள் நம்மளுக்கு நல்லா தெரியும் நம்மள எறியாமே அந்த வேலையை செய்வோம் ஓகே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய ஆதரவும் மாத இறுதியில் கிடைக்கும் அத்தை அக்கா அண்ணி இந்த மாதிரி பெண்களினுடைய ஆதரவு கிடைக்கும் ஆண்களாக இருந்தால் மனைவியினுடைய ஆதரவு கிடைக்கும் பூர்ணமாக கிடைக்கும் ஓகே ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் நான்காம் பாகத்துல இருக்குது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுகிறது படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லபடியாக இருக்கும் தாயாரினுடைய உடல் அமைப்புகள் உடல் ஆரோக்கியம் சற்று முன்னேறுவதற்குள்ளான வாய்ப்புகளை சொல்கிறது உறவுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா நடந்துக்குவாங்க உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த கசப்புகள் நீங்கி எல்லாரும் ஒன்னு சேர்ந்து பேசி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்போ செவ்வாய் நான்காம் பாவத்தில் இருக்கிறது நன்மையாக சார்னா மேக்சிமம் எல்லா இடத்துலையும் நன்மை உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் திறமையை பயன்படுத்தி தேவையான லாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு சோ அதனால நான்காம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு நன்மையே செய்ய போறாரு வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரியாகிறதுக்குள்ள வாய்ப்புகளை சொல்லுது அடுத்ததான் சனி பகவான் ரெண்டாம் பாவத்தில் சனி தயவு செஞ்சு தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க ஏன்னா ஆனி மாசம் தினஞ்சு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த சனி வக்ரம் கூட ஆகுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாமல் அதை இதுன்னு பேசி பிடிவாதமாக இருந்து குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது வர இருந்த வருமானத்தை நம்மளே தடை பண்ணிடுவோம் நம்மளுடைய பேச்சு தான் அதுக்கு காரணம் முடிஞ்சளவுக்கு பேச்சை சரி நல்லது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை நல்லது இல்லைன்னா சனி பகவான் மாற்ற வைப்பார் யாருக்கு தெரியாம ஒரு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த பண்ண வேண்டிய மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் வந்துடும் சரிங்களா ஆனா குடும்ப விருத்தி உண்டு குடும்ப விருத்தி உண்டு அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு சோ அதுல எந்த காம்ப்ரமைஸும் இல்ல ஓகே பொருளாதாரம் வந்து கொஞ்சம் தாமதமானாலும் கைக்கு வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிறத சொல்லிடலாம் சனி வக்ரமான இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது தனியாக வீடியோ பதிவா பார்க்கலாம் நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டு நெகட்டிவ் பார்த்துவா பாசிட்டிவ் இன்னும் அதிகரிச்சுக்கிறதுக்கும் நெகட்டிவ் குறைச்சுக்கும் என்ன சாமி சாமிட்டா அருகில் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் போட்டு பெருமாளுக்கு துளசி மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க கண்டிப்பா இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வால்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்